அனைவருக்கும் வணக்கம். Agathisha Anjana யூடியூப் சேனல் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நவ வருஷக்கு சுப காமனாயே. அனைவருக்கும் எங்கள் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் அனைவருக்கும் நல்ல ஆண்டாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கடந்த சில மாதங்களாக எங்கள் சேனல் வழியாக நாங்கள் எளிய முறையில் உங்களுக்கு ஹிந்தியை கற்றுக் கொடுத்து கொண்டு வந்தோம். நிறையா பேர் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே ஒத்துழைப்பை எங்கள் இந்த புத்தாண்டிலையும் எங்களுக்கு நல்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். போகலாங்களா வகுப்புக்கு? இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய எழுத்து பி. இதனுடைய அர்த்தம் என்ன? தமிழில் கூடன்னு அர்த்தம், இங்கிலீஷில் ஆல்சோன்னு அர்த்தம். இப்போ வாக்கியத்தை பார்க்கலாங்களா? பண்டிட்ஜி ஆ பி கீத் சுனியே. பண்டிட்ஜி தாங்களும் பாட்டு கேளுங்கள். இப்போ பாருங்க, பண்டிட்ஜிங்கிறது பெரியவங்க. அப்போ அந்த கிரியா என்ன சவுண்டில் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஏ சவுண்டில் முடிஞ்சிருக்கு. விமலா அப் தும் பி காவோ. விமலா இப்போ நீயும் பாடு, நீயும் பாடு. பீக்கு உதாரணம் பார்த்துட்டோம். இப்போ அந்த காவோ பாருங்க, சின்னவங்களை சொல்கிறப்ப அந்த கிரியா என்ன சவுண்டில் முடிஞ்சிருக்கு? ஓ சவுண்டில் முடிஞ்சிருக்கு. அடுத்த உதாரணத்துக்கு போகலாமா? மைம் அங்கிரேஜி பி படுத்தி ஹூம். நான் ஆங்கிலமும் படிக்கின்றேன். பாருங்க, ஒரு வாக்கியம் எப்படி முடிஞ்சிருக்கு? மைமில் இருக்கிறப்ப ஹூங்கில் முடிஞ்சிருக்கு. மேரா those Tarun B மேரே சாத்தா. என்னுடைய நண்பன் தருணும் என்னுடன் இருக்கின்றான். இப்போ பிக்கு சில உதாரணத்தை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம், தன்யவாத்.